அரியலூர் மாவட்ட காவல்துறை பத்திரிகை செய்தி வெளியீடு எண் 11-5. அரியலூர் மாவட்டத்தில் காணாமல் போன சுமார் 16 இலட்சம் மதிப்பிலான மொபைல் போன்கள் மீட்கப்பட்டு உரிமையாளரிடம் வழங்கிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் இணைய குற்றப்பிரிவு கூடுதல் காவல்துறை இயக்குனர் திரு. சந்தீப் மிட்டல் இ.கா.ப. அவர்கள் வழிகாட்டுதலின்படியும், திருச்சி மண்டல காவல்துறை தலைவர் திரு. ஜோஷி நிர்மல் குமார் இ.கா.ப. அவர்கள் அறிவுறுத்தலின்படியும், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு. விஸ்வேஷ் பாக சாஸ்திரி இ.கா.ப. அவர்களின் உத்தரவின்படியும், காணாமல் போன மொபைல் போன்களை CIR portal உதவியுடன் கண்டுபிடிக்க அனைத்து காவல் நிலையங்களுக்கும் உத்தரவு வழங்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து மாவட்டத்தில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களிலும் CIR portal உதவியுடன் கண்டுபிடிக்கப்பட்ட சுமார் 16 ரூபாய் இலட்சம் மதிப்பிலான 153 மொபைல் போன்களை அக்டோபர் 18, 2025 இன்று மாவட்ட காவல் அலுவலகம் கொண்டுவரப்பட்டு, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு. விஸ்வேஷ் பாக சாஸ்திரி இ.கா.ப. அவர்களால் அதன் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. மேலும் பொதுமக்கள் செல்போன் தொலைந்துவிட்டால் உடனடியாக அருகில் உள்ள காவல் நிலையத்தில் புகார் அளிக்கவும், இணைய குற்றங்கள் குறித்த புகார்களை இலவச உதவி எண் 1930 அழைக்கவும், www.cybercrime.gov.in என்ற இணையத்தில் பதிவிடவும் அரியலூர் மாவட்ட இணைய குற்ற காவல் நிலையம் சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் திரு. இரா. முத்தமிழ் செல்வன் அவர்கள் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் தலைமையிடம், துணை காவல் கண்காணிப்பாளர் திரு. ரவிச்சந்திரன் அவர்கள், மாவட்ட குற்ற பதிவேடு கூடம், காவல் ஆய்வாளர்கள், காவல் உதவி ஆய்வாளர்கள் மற்றும் காவலர்கள் உடனிருந்தனர். அரியலூர் மாவட்டம் செய்தியாளர் SP ராஜா.